Back to my channel. So நம்ம இதில் பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி டிஎன்பிஎஸ்சினுடைய group four official answer keys அப்படின்றத வந்து டிஎன்பிஎஸ்சி மூலிமா ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஆன்சர் கீஸ் தான் வந்து ஃபைனலைஸ்டான answer keys. So tentative answer கீஸ்ன்னு TNPSC மூலிமா கொடுத்தாலும் கூட நம்ம வந்து கிளைமோ இல்லை வேறு எதுவுமோ வந்து இந்த ஆன்சர் கீஸில் வந்து பண்ண முடியாது. ஸோ பண்ணணும் அப்படின்னா நீதிமன்றத்தை நாடி தான் நம்ம இந்த ஆன்சருக்கான, அதாவது இந்த கேள்விகளுக்கான பதில்களை நம்ம கிளைம் பண்ண முடியும். ஸோ அந்த மாதிரி கிளைம் பண்ணுற லெவலுக்கு ஒன்றும் இதில் கொஷின்ஸ் வந்து பெருசாக இல்லை. ஸோ அப்படி ஏதாவது உங்களுக்கு ஏதாவது பட்டது அப்படின்னா வந்து எந்த கொஷின்றதை மறக்காமல் வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதில் கொடுத்துருக்கிற கேள்விகளுடைய ஆன்சர்ஸை வந்து எல்லாருமே வந்து இப்போ செக் பண்ணியிருப்பீங்க. நானே வந்து டிலேவாக தான் வீடியோ மேக் பண்ணி போடுறேன். நம்ம டிஎன்பிஎஸ்சினுடைய ட்ராக்கில் வந்ததுனால, நம்ம டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் சம்மந்தமான அப்டேட் வந்து கொடுத்துட்டு இருந்ததுனால ஆன்சர் கீ சம்மந்தமான வீடியோ வந்து மேக் பண்ணி போட்டிருக்கோம். ஸோ நிறைய பேர் ஆன்சர் கீஸ் வெப்சைட்டில் போய் எப்படி பார்க்கணுன்றதெல்லாம் கூட தெரிஞ்சிருக்காது. அதனால் டேரெக்டாக நம்ம இந்த ஆன்சர் கீஸை டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ ஃபஸ்ட் கொஷினுக்கான ஆன்சர் வா என்ற வேர் சொல்லின் வினைமுற்று பார்த்தீங்கன்னா வந்தாள் அப்படின்றத சொல்லியிருக்காங்க, ஆப்ஷன் ஏ. அடுத்தது ராமன் வந்தான் எவ்வகை தொடர் என அறிந்து எழுதுக அப்படின்னா எழுவாய் தொடர், ஆப்ஷன் பி எழுவாய் தொடர். அடுத்தது ஓர் அடியுள் முதல் மூன்று நாலாம் சீர்களில் முதலெழுத்து அளவொத்து நிற்க இரண்டாம் எழுத்து ஒன்றி வர தொடுப்பது டேஸ் எதுகையாகும், மேற்கதுவாய் எதுகை, ஆப்ஷன் டி. அடுத்தது நலந்தலை உலகம் அப்படின்னா அகன்ற உலகம், ஆப்ஷன் ஏ. மரத்தை இலை காக்கும் மானத்தை பணம் காக்கும். ஸோ இந்த கொஷின்ஸ்க்கு எல்லாரும் வந்து உயிரை சொல் காக்கும்னு வந்து சூஸ் பண்ணியிருக்கலாம். ஸோ ஆனால் லாஜிக்கலாக அவங்க வந்து பார்த்துருக்காங்க இந்த கொஷினுக்கான ஆன்சர் மரத்தை இலை காக்கும் மானத்தை பணம் காக்கும். நம்ம இந்த கொஷின் கூட வந்து ஒரு டைம் எடுத்து யோசிச்சு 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 சரியான ஆன்சர் சியை வந்து போட்டிருப்பீங்க, இல்லை தவறான ஆன்சர் டியை கூட போட்டிருக்கலாம். ஆனால் லாஜிக்கலாக இவங்க கொடுத்துருக்கிற லாஜிக் படி பார்த்தோன்னா மரத்தை இலை காக்கும் மானத்தை பணம் காக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாருக்கும் வந்து இருந்த ஒரு டவுட்ஃபுல்லான ஆப்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷன் ஏ மற்றும் டி. இதில் எதை சூஸ் பண்ணாலும் எல்லாருக்குமே வந்து சரியாகும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் ஆப்ஷன் சி மானத்தை பணம் காக்கும்ன்றது விடையாக வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்தது நந்தவனம் கண் திறந்து நற்றமிழ் பூ எடுத்து பண்ணோடு பாட்டிசைத்து பார் போற்றி வந்தாயோ. இதுக்கான மோனை சொல்லை வந்து பார்த்திங்கன்னா நந்தவனம் நற்றமிழ், ந நான்னு வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு, நந்தவனம் நற்றமிழ் ஆப்ஷன் பி. அடுத்தது நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போல. இதற்கான விடை பார்த்திங்கன்னா ஒற்றுமையின்மை. ஸோ இது வந்து ஒற்றுமையின்மை தான் வந்து குறிக்குது. நெல்லிக்காய் மூட்டையை நீங்கள் தொடர்ந்து கொட்டினீங்க அப்படின்னா அது வந்து உருண்டு ஓடும். ஸோ அதில் வந்து ஒன்றோட ஒன்று ஒற்றுமையாக இருக்காது. ஸோ அதனால் நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போல் ஒற்றுமையின்மையோடு இருக்காங்க அப்படின்றது தான் இதற்கான விடை ஆப்ஷன் டி. மீனாட்சி சுந்தரனார் தாள சாரி மீனாட்சி சுந்தரனார் தலப்புராணங்களை பாடுவது சிறந்தவர். ஸோ இதுக்கான விடை கேட்ட வினா கேட்டிருக்காங்க. தலப்புராணங்களை பாடுவதில் சிறந்தவர் யார்? ஆப்ஷன் டி தான் சரியான விடை. அடுத்தது செந்தமிழ் இலக்கண குறிப்பு தருக. செந்தமிழ் அப்படின்றது பண்பு தொகை. அடுத்தது காவிய தரிசனம் தண்டி அலங்காரம் ஆப்ஷன் பி. பதினோராவது கொஷின் சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல் இகழ்வேந்தர் சேர்ந்தொழுகுவார். ஸோ இகழ்வேந்தர் சேர்ந்தொழுகுவார்னு சொல்லிட்டு நமக்கு இந்த ஒரு டயலாக் வந்து முதல்வன் படத்தில் கூட வந்து வரும். ஸோ அர்ஜுன் கிட்ட, அதாவது ரகுவரன் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு டயலாக் வந்து ஒரு திருக்குறளை அப்படியே வந்து ப்ரொனன்சியேஷனோட வந்து சொல்வார். இகழ்வேந்தர் சேர்ந்தொழுகுவார் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து நமக்கு ரிமெம்பர் ஆச்சு எக்ஸாமினேஷனில். ஸோ அந்த படம் பார்த்தவங்களுக்கு கரெக்டாக தெரியும். அடுத்தது வந்து மரபு பிழையை நீக்கி எழுதுக. இல்லத்தின் அருகே புதிராக கூரை புதிதாக கூரை போட்டனர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கூரை வேந்தனர் தான் சரியான விடை ஆப்ஷன் ஏ.
அடுத்தது பொருந்தாத சொல் ஓங்கல் ஓசை, ஆப்ஷன் டி சரியான விடை. ஊக்கம் அப்படின்றதுக்கு சோர்வு, ஆப்ஷன் சி. நீளுழைப்பு என்பதை பிரித்தெழுதுக, நீள் ப்ளஸ் உழைப்பு, ஆப்ஷன் டி. நீள் ப்ளஸ் உழைப்புன்றதான் சரியான விடை, ஆப்ஷன் டி. இப்பாடலில் பயின்று வந்துள்ள மோனை என்னன்னு கேட்டிருக்காங்க. படமாடா கோயில் பகவருக்கு ஒன்றியில் நடமாட கோயில் நம்பருக்கு ஆங்கு ஆக. இந்த பாடலுடைய மோனை வந்து பார்த்திங்கன்னா பொழிப்பு மோனை. பூக்களை பறிக்காதீர் என்ன வாக்கியம்னா கட்டளை வாக்கியம். ஸோ பூக்களை பறிக்காதீருங்கிறது கட்டளை வாக்கியம். இமிலிசை அப்படின்னா வினைத்தொகை. மல்லிகை சூடினால் பொருளாகு பெயர். பயனில்லாத களநிலத்துக்கு ஒப்பானவர்கள் கல்லாதவர். திருக்குறளின் வழியில் துன் துன்பப்படுபவர் நாவை காக்காதவர். நச்சப்படாதவன் செல்வம் நடுவூரில் நஞ்ச மரம்பழு தற்று. ஸோ இதுக்கு உள்ள குறளுக்கான அணி வந்து பார்த்திங்கன்னா உவமை அணி. ஔவையார் இயற்றிய நூல் வந்து ஞானக்குறள். கரை பொரு இலக்கண குறிப்பு தருக, இரண்டாம் வேற்றுமை தொகை. புறநானூற்றின் சில பாடல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ஜி யு போப். வளவன் ஏவா வானூர்தி என்னும் பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் புறநானூறு. அடுத்தது புறநானூறு இந்நூலை the four hundred songs of war and wisdom on anthology of poem from classical Tamil the Purananuru என்னும் தலைப்பில் மொழிபெயர்த்தவர் George L Hart, option D George L Hart. கிறித்துவின் வருகையை அறிவித்த முன்னோடி அருளப்பன். தேம்பாவணியின் பாட்டுடை தலைவன் வளன். முத்தொள்ளாயிரம் காட்டும் போர்க்கால சிறப்புடைய நாடு சோழநாடு. சேரி மொழியார் செவ்விதிர் இல்லத்து தேர்தல் வேண்டாது குறித்தது தோன்றி புலனென மொழி புலர்ந்துணரே அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. தொல்காப்பியனுடைய வழிகள் வந்து பார்த்திங்கன்னா என்ன பாடல்னு கேட்டிருக்காங்க, பல்லு. சந்து இலக்கியம் டேஸ் சந்து இலக்கியம் அல்லது வாயில் இலக்கியம் என்று அழைக்கப்படுகிறது, தூது. அடுத்தது சங்க இலக்கியங்கள் கரகாட்டம் என்று அழைக்கப்படுவது எவ்வாறு அழைக்கப்பட்டதுன்னா குடக்கூத்துன்றது தான் அழைக்கப்பட்டிருக்கு. யோகா சமாதி உகந்தவர் சித்தரே என்றவர் திருமூலர். வெட்டவெளி கடவுளை வழிபடுவர் வந்து பார்த்திங்கன்னா கடுவெளி சித்தர். புலமை பெருங்கடல் என அழைக்கப்பெற்றவர் உவேசா. அடுத்தது காந்தியடிகள் தமிழகம் வந்தபோதெல்லாம் அவரது மேடை பேச்சினை மொழிபெயர்த்தவர் திருவி கல்யாண சுந்தரனார். தமிழ் வடமொழியின் மகளன்று, அது தனி குடும்பத்திற்கு உரிய மொழி, சமஸ்கிருத கலப்பின்றி அது தனித்து இயங்கும் ஆற்றல் பெற்ற மொழி என கூறியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஸோ கால்டுவெல். தாதா சாஹேப் பால்கே விருது முதன் முதலில் தொடங்கப்பட்ட ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்பது. நாடகக்கலையை மீட்டெடுப்பதே தமது குறிக்கோள் என்றவர் நா முத்துசாமி. ஆசியாவிலே மிக பழமையான நூலகம் என்ற புகழுக்குரியது வந்து பார்த்தீங்கன்னா சரஸ்வதி தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம். மஞ்சட்காமாலைக்கு எளிய மருந்து பார்த்திங்கன்னா இவை மூன்றுமே வந்து வரும். கீழாய் நெல், கீழ்காய் நெல்லி, கீழா நெல்லி, கீழவாய் நெல்லி. ஸோ இந்த மூன்றுமே வந்து ஆப்ஷனில் கொடுத்துருக்காங்க. உப்பள தொழிலாளர் உவர்ப்பு வாழ்க்கையை குறிக்கும் புதினம் கரிப்பு கரிப்பு மணிகள். தினத்தந்தி நாளிதழ் பணியாற்றிய தமிழ் படைப்பாளர் ப சிங்காரம். முத்துராமலிங்க தேவர் தேசியம் காத்த செம்மல் என்று பாராட்டியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு திருவி கல்யாண சுந்தரனார். உலகின் பல்வேறு பகுதிகளில் நடக்கும் நிகழ்வுகளை படமாக காட்டுவதற்கான பெயர் செய்திப்படம்.
தமிழ் மொழியில் நவீன கதை இலக்கியத்தினை தொடக்கத்திலேயே செழுமைப்படுத்தியவர் புதுமை பித்தன். தெருக்கூத்தை தமிழ்கலையின் முக்கிய அடையாளமாக உருவாக்கியவர் நா. முத்துசாமி. காந்தியடிகள் பெற்றோர் அன் அன்பாக நடந்து கொள்ள காரணமாக அமைந்த நூல் சிவர சிவ சிரவண பிதுர்பத்தி. சிரவண பிதுர்பத்தி தான் சரியான விடை. ஸோ இந்த மேட்ச் the ஃபாலோயிங்க்கு ஒன்று மூணு நாலு ரெண்டு. தமிழ் பதிப்புலகின் தலைமகன் வந்து யார் பார்த்தீங்கன்னா சி வை தாமோதரனார். அடுத்தது மாநகராட்சி கூட்டத்திற்கு தலைமை வகித்தவர் ராஜாஜி. கூற்று இரண்டு மட்டுமே சரி, கூற்று ஒன்று வந்து தவறு. திருச்சிராப்பள்ளி அருகில் அமைந்துள்ள அல்லூரில் திருவள்ளுவர் அமைத்தவர் ரா இளங்குமனார். அடுத்து வந்து ராசராச சோழனுக்கு கோயில் கட்ட வேண்டும் என்பதை ஆர்வத்தை தூண்டிய கோயில் வந்து ராஜசிம்மேஸ்வரம் கோயில். குந்தி தின்றால் குன்றும் கரையும் என்ற பழமொழி உணர்த்தும் பொருள் வந்து உழைக்காதவன் செல்வம் அழியும். அகரவரிசைப்படி உடுக்கை, கடப்பறை, தவில், நாகாசுரம், படகம், மகுடி. Option B. So அடுத்த கொஷின், மணக்குரங்கு என்னும் சொல்லிற்கு இலக்கண குறிப்பு வந்து பார்த்திங்கன்னா உருவகம். பொருந்தாத சொல் ஆறு. பிழை திருத்தம் செய்க. ஆப்ஷன் சி மயில் அகவும் குயில் கூவும் ஆந்தை அலறும். பிழை திருத்தம் வந்து பார்த்திங்கன்னா வாழைப்பழத்தோல் சறுக்கி ஏழை கிழவன் வியாழக்கிழமை கீழே விழுந்தான். Option A. பிறவினை சொல் வந்து வருவித்தான் திருத்தினான். Option C. Poonguzhali யாழ் மெட்டினாள் செய்வினை தொடர். வணிக அறிவியல் முதலீட்டை பெருக்குவதற்காக பொருள்களை கண்டுபிடிக்கிறது. Option B. எத்தகைய முதலீட்டை பெருக்குவதற்காக பொருள்களை கண்டுபிடிக்கிறது? ஆப்ஷன் பி தான் சரியான விடை. அடுத்த அகரவரிசை ஆப்ஷன் சி கொடுத்துருக்காங்க. கேழ்வார், சாவகர், நசையி, நல்குவர், பொலிக்கும் போத்து, மஞ்சை. So option C. தா என்னும் வேர் சொல்லின் வினையாளனையும் பெயர் தந்தவர். வேர் சொல்லை தேர்வு செய்க. மலர் வீட்டுக்கு சென்றாள் செல் அப்படின்றதான் சென்றாளுக்கான வேர் சொல். ஒலி வேறுபாடு பார்த்திங்கன்னா கருப்பம், சுற்று, த சபதம். So option A. பிழையற்ற தொடர். எங்கூரில் புலவர் ஒருவர் வாழ்ந்தார். Option A. அடுத்தது சொல் வழக்கினை வரிசைப்படுத்துகன்னு சொல்லியிருக்காங்க. ஒன்று இரண்டு மூன்று. ஸோ வரிசையாக தான் கொடுத்துருக்காங்க. இதில் ஒன்று சரி, இரண்டு தவறு, மூன்று சரி. வெண்பாவுக்கு உரிய ஓசை செப்பலோசை. Option D. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாடல் இதை கொடுத்துட்டு யார் இயற்றுனாங்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. முல்லைப்பாட்டு, காசிக்காண்டம், சிலப்பதிகாரம், காலக்கணிதம். ஸோ இது வந்து option B three four two one. Mullaippattu வந்து நப்பூதனார், காசிக்காண்டம் வந்து அதிவீரராம பாண்டியார், சிலப்பதிகாரம் வந்து பார்த்திங்கன்னா இளங்கோவடிகள், காலக்கணிதம் வந்து கண்ணதாசன். Option B. ஐ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் தலைவன். ஃபிக்ஷன் என்னும் சொல்லின் தமிழ் சொல் புனைவு. கத்துங்குயிலோசை சற்றே வந்து காதிற்பட வேணும் பாரதியார். இத்தொடரில் இடம்பெற்றுள்ள வலுவமைதியை குறிப்பிடுக. மரபு வலுவமைதி. Option C. மணி மொழிக்கோவை அடைமொழியால் குறிக்கப்படும் நூல்கள் வந்து பார்த்திங்கன்னா நான்மணிக்கடிகை, முதுமொழி காஞ்சி, ஆசாரக்கோவை. Option A. பதினெண் என்றால் பதினெட்டு. இனியவை நாற்பது பாடலின் ஆசிரியர் பூதஞ்சேந்தனார். பூவையும் குயில்களும் புலங்கை வண்டரும். இவ்வடியில் பூவையும் என்பது நாகனவாய் பறவைகளை குறிக்கும். உத்தரகாண்டம் எழுதியவர் ஒட்டக்கூத்தர். பாடை மாக்கள் என்று அழைக்கப்படுபவர்கள் பழமொழி பேசும் மக்கள். ஸோ அடுத்ததும் ஒரு நூல் கொடுத்துட்டு அதனுடைய ஆசிரியர் பெயர் கேட்டிருக்காங்க. மணிமேகலை, மணிமேகலை வந்து சீத்தலை சாத்தனார், சிலப்பதிகாரம் இளங்கோவடிகள், பெரிய புராணம் சேக்கிழார், திருவிளையாட புராணம் பரஞ்சோதி முனிவர். Option B. முடிக்கெழு வேந்தர் மூவர்க்கும் உரியது, இது எந்த நூல்னு கேட்டிருக்காங்க, காப்பியம்னு கேட்டிருக்காங்க, சிலப்பதிகாரம். அடுத்தது ஓங்கு தன்பனை சூழ் நீபவனத்தை நீத்து ஒருபோதனும் சொல்லி கொடுத்துருக்காங்க. இது படி வந்து இந்த இந்த வழியில் வந்து நீபவனம் என்பது கடம்பவனம். Option A. Bharathiyar பாடிய நூல்களில் ஒன்று குயில்பாட்டு. வாழெங்கே நீண்டு விழுந்த வல்லுகிரெங்கே அப்படின்னு சொல்லி இந்த ஒரு பாடல் வந்து என்னன்னு கேட்டிருக்காங்க, கவி காளமேகம். Option C. மனோன்மணியத்தை கிளைக்கதை சிவகாமியின் சபதம். ஸோ சரியானதை கண்டறிய கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் ஒன்று ரெண்டு நாலு சரி, மூணாவது மட்டும் தவறு. ஸோ அது சரியானது இதுதான் கேட்டிருக்காங்க, ஒன்று ரெண்டு நாலு சரி. திருவிருத்தம் என்ற நூலின் ஆசிரியர் நம்மாழ்வார். திருக்கோதர பதிகத்தை பாடியவர் சுந்தரர். மார்கழி திங்களில் திருமால் கோயிலை செய்யும் வீடுகளில் ஓதப்படும் பாடல் திருப்பாவை. தமிழ் பெருங்காவலர் வந்து தேவநேய பாவாணர். திருக்குறள் மூலத்தை நேரடியாக படிக்க விரும்பியே தமிழ் பயில தொடங்கினேன். ஆப்ஷன் சி காந்தியடிகள். தமிழக அரசின் பாவேந்தர் நினைவு பரிசினை பெற்ற முதற் பாவலர் உவமைக் கவிஞர் சுரதா. பகுத்தறிவு கவிஞர் என போற்றப்படுபவர் வந்து உடுமலை நாராயண கவி. வாழ்வில் செம்மையினை செய்பவள் நீயே அப்படின்றது பாவேந்தர் பாரதிதாசனுடைய தமிழ்தாய் வாழ்த்து பாடல். திருவரங்கத்தில் நாயக்க மன்னர் மற்றும் அவரது பட்டத்தரசியின் உருவங்கள் கம்பீரமாக காட்சியளிப்பது நான்கு அடி உயரத்தில். Option B. அடுத்தது ஆப்ஷன் டி ஒரு மேட்ச் the following கொடுத்துருக்காங்க. அடுத்தது எனக்கு வறுமையும் உண்டு மனைவியும் உண்டு மக்களும் உண்டு, இந்த இதுக்கு வந்து கூறிய தமிழறிஞர் வந்து தேவநேய பாவாணர். படைப்பாளன் தன் கருத்துக்களை உணர்ச்சிகளோடு வெளிப்படுத்தும் வடிவம் கவிதை. Option C. அடுத்தது மக்கள் கவிஞர் வந்து பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம், பகுத்தறிவு கவிராயர் உடுமலை நாராயண கவி. Option D. தவறான தொடர். இந்தியாவின் முதல் பொது நூலகம் மும்பை நடுவண் நூலகமாகும் சொல்லியிருக்காங்க. Option B. So நூறு கொஷினுக்கான ஆன்சர்ஸை வந்து அஃபிஷியலாக டிஎன்பிஎஸ்சி மூலியமாக நம்ம வந்து தெரிஞ்சிருக்கோம். ஸோ இந்த நூறு கேள்விகளை நீங்கள் எத்தனை மதிப்பெண்கள் அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் வந்து லீவ் பண்ணுங்கள். ஸோ அடுத்தடுத்த விஷயங்கள் கட் ஆஃப் ப்ரிடிக்ஷன் எல்லாமே நம்ம சேனலில் அடுத்தடுத்து பார்க்கலாம். தொடர்ந்து சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ இந்த நூறு கேள்விகளில் உங்களுக்கு எதெல்லாம் வந்து கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடாக இருந்தது, ஸோ இந்த கொஷின்ஸ் நான் இன்னும் கொஞ்சம் படிச்சிருக்கலாம், இந்த கொஷின் எனக்கு சரியான விடையாக இருந்திருக்கும், ஆனால் நான் தப்பாக சூஸ் பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரிலாம் இருக்கும். ஸோ இதுக்கு மேலே நீங்கள் திங்க் பண்ண வேணாம், இருந்தாலும் இதை சரி பண்ணிக்கணும்ல. ஸோ அதனால் அந்த ஒரு டேட்டாவுக்காக நான் கேட்குறேன். ஸோ எந்தெந்த கேள்விகள் நீங்கள் சரியான ஆன்சராக நான் நினச்சேன், ஆனால் அதை வந்து தப்பாக சூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்றத வந்து க மறக்காமல் கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். அதே மாதிரி எத்தனை கொஷின்ஸ் நூறு கொஷின்ஸ்க்கு எத்தனை போட்டிருக்கீங்கன்றதை சொல்லுங்கள். ஜென்ரல் ஸ்டடீஸாக அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். தொடர்ந்து சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.